ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கும் தலைப்பு என்னவென்றால், லாட்டரி, பங்கு சந்தை, ரியல் எஸ்டேட் மூலமாக யாருக்கெல்லாம் நல்ல ஆதாயம் கிடைக்கும், யாருக்கெல்லாம் மிகப்பெரிய ராஜயோக பலன் கிடைக்கும் என்ற ஒரு விஷயங்களை எல்லாம் நாம் இன்று முழுமையாக காண இருக்கின்றோம். அந்த வகையில் பார்த்தீர்கள் என்றால், முதலில் அதிர்ஷ்டத்தை நாம் பிரிக்கின்ற பொழுது திடீர் ராஜயோகம், விபரீத ராஜயோகம் என்ற ரெண்டு ராஜயோகங்கள் இருக்கின்றது. அதில் முதலில் திடீர் ராஜயோகம் யாருக்கு வரும், அதற்கு ஜாதகத்தில் எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்க வேண்டும் என்பதை முதலில் ஒவ்வொருவரும் தெல்ல தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே பார்த்தீர்கள் என்றால், முதலில் ஒரு மனிதனுக்கு திடீரென்று நடக்கக்கூடிய செயல்கள் அனைத்தும் எட்டாம் பாவகம்தான். அதாவது ஒரு திடீர் விபத்தாக இருந்தாலும் சரி, ஒரு திடீரென்று நடக்கக்கூடிய எந்த நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, அது எட்டாம் பாவகம்தான். அப்பொழுது திடீரென்று நடக்கக்கூடிய விஷயங்கள் எட்டாம் பாவகத்தை சுட்டி காட்டுகின்றது. அதே போல் எட்டாம் பாவகம் திடீர் என்றால், அதே போல திடீர் லாபம் என்று பார்க்கின்ற பொழுது பதினொன்றாம் பாவகம், அதாவது லாபஸ்தானம் என்பது பதினொன்றாம் பாவகம். அது எட்டாம் பாவகத்துடன் இணைவு பெறுகின்ற பொழுது திடீர் அதிர்ஷ்டமாக மாறிவிடுகிறது, அதாவது திடீர் லாபம் என்று சொல்வார்கள். அப்பொழுது ஒரு ஜாதகத்தில் எட்டாம் இடமும் பதினொன்றாம் இடமும் சம்பந்தம் பெறுகின்ற பொழுது, அதாவது எட்டாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் இணைவு பெற்று ஒரு ஜாதகத்தில் ஒரு நல்ல ஸ்தானங்களில் இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு திடீர் லாபம் வரக்கூடிய யோகங்கள் என்பது நிச்சயமாக உண்டு. அதே போல் பொதுவாக எட்டு பதினொன்று திடீர் லாபம் என்று சொன்னாலும் கூட, பொதுவாக ஒரு ஜாதகத்தில் அதிர்ஷ்டம் வர வேண்டும் என்றால் லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவகத்தை நாம் பார்க்க வேண்டி இருக்கின்றது. அதாவது ஒன்பதாம் பாவகத்தை மட்டுமே பார்த்தால் போதாது. ஒன்பதாம் இடம் என்றால் அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டத்திற்கு அதிர்ஷ்டஸ்தானம், பாக்கியஸ்தானம் எது என்று பார்க்கின்ற பொழுது ஒன்பதாம் பாவகத்திற்கு ஒன்பதாம் பாவமாக வரக்கூடிய பாவகம் ஐந்தாம் பாவகம். அப்பொழுது ஒரு மனிதனுக்கு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்க வேண்டும் என்றால் ஒன்பதாம் பாவகத்திற்கு ஒன்பதாம் பாவகமாகிய ஒன்பதாம் பாவகத்திற்கு பாக்கியஸ்தானமாகிய அஞ்சாம் இடத்தினுடைய தொடர்பும் பலமாக இருக்க வேண்டும். அப்பொழுது எவர் ஒருவர் ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி இவர்கள் மூவரும் இணைவு பெற்று ஒரு நல்ல ஸ்தானங்களில் இருக்கின்றதோ அவர்களுக்குத்தான் ஒரு பெரிய அந்த திடீர் ராஜயோகம் என்பது, திடீர் லாபம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அப்பொழுது முதலில் ஐந்து எட்டு பதினொன்னு சம்பந்தப்பட்டு ஏதேனும் ஒரு இடத்தில் கிரகங்கள் இருக்கின்றதா என்பதை கவனிக்க வேண்டும். அடுத்தபடியாக பார்க்கின்ற பொழுது ஒன்பதாம் இடத்தையும் கவனிக்க வேண்டும். அப்பொழுது ஒரு ஜாதகத்தில் ஐந்து எட்டு பதினொன்றாம் அதிபதிகள் இணைவு பெற்று நல்ல ஸ்தானங்களில் இருந்து ஜாதகத்தில் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் அதிபதியும் நலமாக இருப்பின் நிச்சயமாக அந்த ஜாதகருக்கு திடீர் அதிர்ஷ்டம் என்பது உருவாகும். ஆக அதாவது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். இது திடீர் லாபம், திடீர் ராஜயோகத்தை கொடுக்கின்ற கிரக அமைப்பு. அதே போல் பார்த்தீர்கள் என்றால் விபரீத ராஜயோகம் யாருக்கு வரும் என்றால், விபரீதமான முறையில் ராஜயோகம் ஏற்படுவது யாருக்கு வரும் என்றால், ஒரு ஜாதகத்தில் எட்டாம் அதிபதி ஆறு பன்னிரெண்டில் மறைந்து, அதாவது எட்டாம் அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்து, ஒரு ஜாதகத்தில் எட்டாம் அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்திருந்தாலும், அதே போல ஆறாம் அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்திருந்தாலும், பனிரெண்டாம் அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்திருந்தாலும் அவர்களுக்கு விபரீத ராஜயோகம் என்பது கண்டிப்பாக வந்து சேரும். ஏதேனும் ஒரு காலகட்டங்களில் கண்டிப்பாக அவருக்கு விபரீத ராஜயோகம் நிச்சயமாக ஏற்படும். விபரீத ராஜயோகம் என்பது, அதாவது திடீர் அதிர்ஷ்டம் என்பதற்கும் விபரீத ராஜயோகத்திற்கும் வித்தியாசம் உண்டு. விபரீதமான முறையில் நாம் எதிர்பார்க்காத முறையில் திடீர் என்று வரக்கூடிய இந்த யோகம்தான் விபரீத ராஜயோகம் என்பது. உதாரணமாக நாம் ஒரு சில லக்னங்களை காண்போம். உதாரணமாக ஒரு லக்னம் எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக ஒரு ஜாதகர் கும்ப லக்னத்தில் பிறந்த ஜாதகர் என்று வைத்துக் கொள்ளலாம். கும்ப லக்னத்தில் பிறந்த ஜாதகருக்கு ஐந்தாம் அதிபதியாகவும் எட்டாம் அதிபதியாகவும் வரக்கூடிய கிரகம் யார் என்றால் புதன் பகவான். அப்பொழுது ஐந்தாம் இடமும் எட்டாம் இடமும் சம்பந்தப்பட்டு ஜாதகத்தில் பதினொன்றாம் இடமும் சம்பந்தம் பெறுகின்ற பொழுது, அப்பொழுது கும்ப லக்னத்தில் பிறந்த ஜாதகருக்கு ஐந்தாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் ஆகிய புதன் பகவானோடு பதினொன்றாம் அதிபதியாகிய குரு பகவான் சேர்ந்து ஒரு நல்ல ஸ்தானங்களில் இருந்து இந்த கும்பலக்னத்திற்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் பலமாக இருந்தால், ஆனால் நன்றாக ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள், கும்ப லக்னத்தை பொறுத்தவரையில் சுக்கிரன் பாதகாதிபதியாகவும் இருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் பொதுவாக கும்ப லக்னக்காரர்களுக்கு சுக்கிரன் மறைவு பெற்றுவிட வேண்டும். மறைவு பெற்று அந்த ஐந்து எட்டுக்குண்டான புதன் மற்றும் குரு பகவானை தொடர்பு கொள்கின்ற பொழுது கண்டிப்பாக ஒரு நல்ல ராஜயோகங்கள் என்பது நிச்சயமாக ஏற்படும். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு ஸ்தானத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். கும்ப லக்னம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது கும்ப லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டிற்கும் எட்டாம் வீட்டிற்கும் உண்டான ஐந்தாம் வீட்டிற்கும் எட்டாம் வீட்டிற்கும் உண்டான புதன் பகவானும் இரண்டாம் வீட்டிற்கும் பதினொன்றாம் வீட்டிற்கும் உடைய லாபஸ்தானாதிபதியாகிய குரு பகவானும் இணைவு பெற்று, உதாரணமாக நாம் ஒரு ஸ்தானம் எடுத்துக்கொள்ளலாம்.
உதாரணமாக கும்ப லக்னத்திற்கு புதன் பகவானும் குரு பகவானும் இணைவு பெற்று, உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் ஏதேனும் ஒரு இடத்தில் வைத்துக் கொள்ளலாம். புதன் பகவானும் குரு பகவானும் உதாரணமாக லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். புதன் பகவானும் குரு பகவானும் லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது, அதாவது ஐந்து எட்டு பதினொன்றுக்குண்டான இந்த கிரகங்கள் இணைவு பெற்று ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக அவருக்கு திடீர் ராஜயோகம் என்பது உண்டு. இதிலே சுக்கிர பகவானுடைய தன்மையை பார்க்கின்ற பொழுது சுக்கிர பகவான் அவர்களுடன் இணைந்திருக்க வேண்டும். ஆனால் அங்கே சுக்கிர பகவான் வலு குன்றி இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த ஜாதகத்தினுடைய பாதகாதிபதி தான் சுக்கிரன். அப்பொழுது சுக்கிரன் அந்த இடத்தில் ஒரு வக்ரகதியாக இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக சொல்லலாம் அந்த ஜாதகருக்கு திடீர் ராஜயோகம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தபடியாக வேறொரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக எடுத்துக்கொள்வோம் என்றால் உதாரணமாக விருச்சிக லக்னம் என்று எடுத்துக்கொள்ளலாம். விருச்சிக லக்னத்தை பொறுத்தவரையில் விருச்சிக லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாகவும் பதினொன்றாம் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய கிரகமே புதன் பகவான் தான். அப்பொழுது எட்டாம் வீட்டிற்கும் பதினொன்றாம் வீட்டிற்கும் உண்டான புதன் பகவான் உதாரணமாக லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்பொழுது இந்த புதன் பகவான் நான்காம் இடத்தில் இருந்து லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியாகிய குரு பகவான் அந்த புதனுடன் இணைவு பெற்று இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக அவருக்கு விபரீத ராஜயோகம் என்பது ஏற்படும். அதிலும் சந்திர பகவான் பலமோடு இருந்து விட வேண்டும். ஜாதகத்தில் சந்திர பகவான் பலமோடு இருந்து விட வேண்டும். அப்படி பார்க்கின்ற பொழுது உதாரணமாக சந்திர பகவான் இந்த விருச்சிக லக்னத்திற்கு ஒரு புஷ்கர நவாம்ச பாதத்தில் உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் லக்னத்திற்கு ஒரு ஏழாவது ராசியில் ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்பொழுது அங்கே சந்திர பகவான் புஷ்கர நவாம்ச நிலையை அடைந்து விடுவார். அப்பொழுது லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதியானவர் பலம் பெற்று விடுவார். அதே போல லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டிற்குண்டான குருவினுடைய குரு மற்றும் லக்னத்திற்கு எட்டு பதினொன்றுக்குண்டான புதன் பகவானுடைய சேர்க்கை நான்கில் இருக்கின்ற பொழுது, இந்த குரு புதன் சேர்க்கை நான்கில் இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக அவருக்கு ஏதேனும் ஒரு காலகட்டங்களில் திடீர் ராஜயோகம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். இது திடீர் ராஜயோகம் ஏற்படக்கூடிய அமைப்பு. அதாவது லாட்டரி சம்பந்தமான விஷயங்கள், அதே போல பங்குச்சந்தை சார்ந்த விஷயங்கள், இதில் எல்லாம் ஒரு பெரிய உயர்வு என்பது கிடைக்கும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் ஒரு ஜாதகத்தில் ரியல் எஸ்டேட் மூலமாக ரியல் எஸ்டேட் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு உயர்வு யாருக்கு கிடைக்கும் என்றால் ஜாதகத்தில் எட்டாம் இடம் பதினொன்னாம் இடம் தொடர்பு பெற்று, ஜாதகத்தில் எட்டாம் இடம் பதினொன்றாம் இடம் தொடர்பு பெற்று நாலாம் இடத்திற்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இட தொடர்பும் இருந்து, அதாவது ஒரு ஜாதகத்தில் எட்டு பதினொன்று பன்னிரெண்டாம் இட தொடர்பு இருந்து அங்கே நான்காம் அதிபதி தொடர்பும் வருகின்ற பொழுது கண்டிப்பாக அவருக்கு ரியல் எஸ்டேட் மூலமாக ஒரு மிகப்பெரிய ராஜயோகம் என்பது கிடைக்கும். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக சிம்ம லக்னம் என்று எடுத்துக்கொள்வோம். சிம்ம லக்னத்திற்கு பொறுத்தவரையில் சிம்ம லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டிற்கும் எட்டாம் வீட்டிற்கும் உண்டான கிரகம் யார் என்றால் குரு பகவான்.
பதினொன்னாம் வீட்டிற்குண்டான கிரகம் யார் என்றால் புதன் பகவான். அப்பொழுது சிம்ம லக்னத்திற்கு புதன் பகவானும் குரு பகவானும் சம்பந்தம் பெற்று ஏதேனும் ஒரு ஸ்தானத்தில், உதாரணமாக லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்பொழுது புதன் பகவானும் குரு பகவானும் லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் இருந்து லக்னத்திற்கு பனிரெண்டாம் அதிபதியாகிய சந்திரன் அங்கே இணைவு பெற்று, அப்பொழுது ஜாதகத்தில் புதன் குரு சந்திரன் இணைவு பெற்று அந்த லக்னத்திற்கு நான்காம் அதிபதியாகிய செவ்வாயினுடைய தொடர்பு மறைமுகமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த லக்னத்தை பொறுத்தவரையில் செவ்வாய் பாதகாதிபதியாக வருவார். அப்பொழுது உதாரணமாக செவ்வாய் கும்பராசியில் கும்பராசியில் இருந்து நான்காம் இட பார்வையாக அந்த கிரகத்தை தொடர்பு கொள்கின்ற பொழுது கண்டிப்பாக உயர்வு என்பது நிச்சயமாக கிடைக்கும். ஆக நாம் இந்த நிலைகளை நாம் கவனிக்க வேண்டிய அவசியம் கண்டிப்பாக உள்ளது. ஆக ஒருவருக்கு ரியல் எஸ்டேட் மூலமாக ஒரு மிகப்பெரிய ராஜயோகம், திடீர் ராஜயோகம் கிடைக்க வேண்டும் என்றால் ஐந்து எட்டு பதினொன்று, அது மட்டுமல்லாமல் நான்காம் இடம் பன்னிரெண்டாம் இட தொடர்பும் ஜாதகத்தில் பலமாக இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு உயர்நிலையை அந்த ஜாதகர் சந்தித்தே தீருவார். இது ரியல் எஸ்டேட் செய்பவர்களுக்கு இந்த நிலை ஜாதகத்தில் இருக்கின்றதா என்பதை கவனித்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ராஜயோகம் என்பது ஏற்படும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் விபரீத ராஜயோகம். ஒரு ஜாதகத்தில் ஜாதகத்தினுடைய பூரண அவயோகியாக இருக்கின்ற கிரகம், அதாவது லக்னத்தின் பூரணமான அசுபத்தன்மை வாய்ந்த கிரகம் இருக்கின்ற ஒரு கிரகம். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக ரிஷப லக்னத்தை எடுத்துக்கொள்வோம். ரிஷப லக்னத்தை பொறுத்தவரையில் ரிஷப லக்னத்திற்கு மிக கடுமையான பாவி யார் என்றால் குரு பகவான். அப்பொழுது ரிஷப லக்னத்திற்கு குரு பகவான், லக்னத்திற்கு பாவியாகிய குரு பகவான் உதாரணமாக பனிரெண்டாம் இடத்தில் மறைந்திருந்தாலோ அல்லது எட்டாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருந்தாலோ அந்த விபரீத ராஜயோகம் என்பது அந்த குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் கிரகங்கள் திசை நடத்துகின்ற பொழுது கண்டிப்பாக அவருக்கு அந்த திசையில் எதிர்பாராத வகையில் ஒரு மிகப்பெரிய ராஜயோகம் என்பது ஏற்படும். இப்படி உங்களுடைய ஜாதகத்தில் விபரீத ராஜயோகம் இருக்கின்றதா என்று பார்த்து கொள்ளுங்கள். விபரீத ராஜயோகம் இருந்தால் கண்டிப்பாக அந்த திசையில் ஒரு மிகப்பெரிய ஒரு நல்லிலையை நீங்கள் நிச்சயமாக அடைவீர்கள். ஆக ஒவ்வொருவரும் உங்கள் ஜாதகத்தில் திடீர் அதிர்ஷ்டம் வருவதற்கு உங்கள் ஜாதகத்தில் இடம் இருக்கிறதா, விபரீத ராஜயோகம் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கின்றதா என்பதை அறிந்து கொண்டு அதற்கேற்றவாறு நீங்கள் செயல்பட்டீர்கள் என்றால் கண்டிப்பாக நீங்களும் வாழ்நாளில் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாளர்களாக நிச்சயமாக வருவீர்கள். நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.